வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தம்பி பேர் சசிக்குமார்MBAங்க. அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் சரஸ்வதி. 3/11/1987 செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு. டைம் வந்து 6 PMங்க. Erode இல் பிறந்திருக்காரு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேசம் லக்கணம், நட்சத்திரம் வந்து ரேவதி, ராசி வந்து மீனங்க. திதி திரையோதசியில் பிறந்திருக்காரு. தம்பி வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். இவங்க கொங்குநாடார், ஏரி கருப்பனார் கோவில். கூட பிறந்தவங்க வந்து ஒரு ஆண், அண்ணனா தம்பியன்னு போடல, கூட பிறந்தவங்க ஒரு ஆண் ஒன்று போட்டிருக்கு. விலாசம் வந்து திருச்செங்கோடுங்க. இவங்க வந்து வேலை ஆடிட்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படி 25,000 ரூபா சம்பளங்க. இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். 1987ங்க. ஃபோட்டோ காட்டுறேங்க. திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, உடனடியாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த லிங்க்கு நம்மளோட சொந்தங்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.